om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இன்றைக்கு அதிர்ஷ்டசாலியாக இந்த சாயப்பா என் செல்ல பிள்ளையான உன்னை தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அதனால தான் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாகவே இந்த பதிவை நீ பார்க்கணும்னு உன் கண்களில் காட்டியிருக்கேன். அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக இருக்கும் உனக்காகவே அழகான வாழ்க்கையை உன் கைகளை ஒப்படைச்சு நீ பெருமகிழ்ச்சி கொள்ளும் அளவுக்கு உனக்கான பொற்காலத்தையும் உருவாக்கி தரப்போறேன். எல்லாமே சில காலந்தான்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாமே சில காலம்தான். இதை புரிஞ்சுக்காம ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையோ கஷ்டமோ வந்துருச்சுன்னா உடனே தேவையில்லாமல் எதிர்மறையாக யோசிச்சு கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. வீணான மற்றும் எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து நீ விடுபட்டாலே உன் வாழ்க்கை மிக லேசாக மாறிவிடும் என் தங்கமே. மனசுல பட்டதையெல்லாம் நீ அப்பட்டமா அப்படியே வெளிப்படையாக பேசுறதால தான் இந்த உலகமும் உறவும் சில விஷயங்களை உன்கிட்ட சொல்லாம உன்னை விட்டு விலகியே இருக்காங்க. மறைச்சு மறைச்சு பேசுறவங்களுக்கு மத்தியில மனசுல பட்டதை அப்படியே பேசும் அப்பாவி வெள்ளந்தியாக இருக்கக்கூடிய நீ இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் பேசுறதுக்கு பதிலாக எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை வெளியே சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்ற புரிதலை உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்லமே. நீ பேசுறது என்னதான் நல்லதாகவே உண்மையாகவே இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்குள்ள நீயே கேள்வி கேட்கும்போது நீ செய்யறதுல எது சரி எது தப்புன்னு யோசிக்கும்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல ஆயிரம் பிரச்சனைகளுக்கு உன்னாலேயே தீர்வு கண்டுபிடிக்க முடியும். எப்போதும் உன் வாழ்வின் பிரச்சனைகளுக்கும் சரி, உன் மனசுல இருக்க கவலைகளுக்கும் சரி, அடுத்தவங்களை தேடி போகாம உனக்கு நீயே முடிவு சொல்ல கத்துக்கோ. அடுத்தவங்களுடைய வசதிக்கும் அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய காசு பணத்துக்கும் மரியாதை கொடுக்க வேண்டாம். அடுத்தவங்களுக்கு வயசுக்கு மரியாதை கொடு. காசு பணம் இல்லாதவன் வயசானவனாக இருந்தாலும் அவர்களை அலட்சியமாக ஏ போவான்னு சொல்லாம அவங்க வயசுக்கு மரியாதை கொடுத்து பேச பழகு. அதுவே காசு குறைவாக வைத்திருப்பவர்கள் வயசு கம்மியாக இருக்கும்போது அவங்க வயசுக்கு நீ மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. வயசு எல்லாருக்கும் ஆகும், முதுமை எல்லாருக்கும் வரும்ன்ற ஞாபகத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. இன்னைக்கு காசு இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக வயதானவர்களை நீ சாதாரணமாக அலட்சியமாக பேசுனீனா நாளைக்கு உனக்கு வயசாகும்போது உனக்கும் அதுதான் நடக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. நீ கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள காலம் வேகமாக ஓடி போயிடும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டும் கடைசி வரைக்கும் குறையாம அப்படியே இருக்கேன்னு கவலைப்படாத.
உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையில அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு புதிய சூழ்நிலையையும் ஒவ்வொரு புது சவாலையும் சமாளித்து வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. அனைத்திலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களை நிச்சயமா நடத்தி கொடுக்க தான் போறேன். ஒருத்தர் தனக்கு என்ன வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையில எதை செய்யணும், தன்னுடைய இலக்கு என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருந்தாலே அவர் நிச்சயமா வெற்றி பெற முடியும். ஒரு இடத்துக்கு போய் சேரணும்னா தெளிவான முகவரி இல்லாமல் போய் சேர முடியாது தானே. உனக்கான இலக்கையும் நீ தெளிவாக வச்சுக்கிட்டீன்னா அதை அடைவதற்கான காலக்கெடுவையும் நீ முடிவு செஞ்சுட்டு இந்த வருஷத்துக்குள்ளே, இந்த வயசுக்குள்ளே, இத்தனை காலத்துக்குள்ளே நான் இதை செஞ்சிடணும், இதை செஞ்சு வாழ்க்கையை ஜெயிச்சிடணுன்ற முடிவோட நீ உறுதியாக இருந்தீன்னா உன்னுடைய இலக்கை அடைவதற்கான அந்த காலக்கெடுவுக்குள் நீ உன் இலக்கை அடைவதற்கும் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். எந்த இடத்துல யார் முன்னாடி எப்படி பேசணும், எப்படி செயல்படணும், எப்போது பின்வாங்கணும், எப்போ எதிர்த்து போராடணுங்கிறதையெல்லாம் தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கிறது தான் உனக்கு நல்லது. சரியான நேரத்தில் சரியானதை செய்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைச்சே தீரும். உன் வாழ்க்கையிலையும் நல்லதை நினச்சி நல்லதை பேசி நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீரு. உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்க இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ நேர்மறையான நல்ல வார்த்தைகளை பேசும்போது தானாகவே உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உன்னை விட்டு ஓடி போயிடும் என் செல்வமே. எப்பவுமே நேர்மறை எண்ணங்களோட நல்ல செயல்களை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. வீட்டில் எப்போதும் மூத்த பிள்ளை கடைசி பிள்ளைன்னு பார்த்து தனித்தனியாக பாகுபாடு யோசிக்க வேண்டாம். ஏன்னா கடைசி பிள்ளை பாவம் பாவம்னு அதுக்கு செல்லமாக வளர்த்து வளர்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பெருசாக வளரும்போது அவர்களால் தாங்க முடியாத அளவுக்கு, தாண்டி வர தெரியாத அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. யார் பிள்ளையா இருந்தாலும் எந்த பிள்ளையா இருந்தாலும் எப்போதும் செல்லம் கொடுத்து வளர்க்காம கஷ்டம், பிரச்சனை, நஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி வளர்த்தாதான் அவங்க வாழ்க்கை வருங்காலத்தில் நல்லதாக இருக்குமேன் செல்வமே. உனக்காக நான் இருக்கேன்னு யாராவது உன்கிட்ட ஆறுதலாக பேசினாலே அந்த வார்த்தைகள் உன்னை அளவும் வைக்குது, அளவில்லாத மகிழ்ச்சியையும் கொடுக்கிறதல்லவா? அப்போ அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு யோசி. யாராவது மன வருத்தத்திலேயோ கஷ்டத்திலேயோ இருக்கும்போது அவர்களுக்கு ஆறுதலாக போய் பேச பழகு. நீ அவங்களுக்காக பெருசாக எதுவும் செய்யலைனாலும் கூட உனக்காக நான் இருக்கேன் நீ ஆறுதல் வார்த்தைகளை சொல்லும்போது அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தமாகவும் அளவில்லாத மகிழ்ச்சியாகவும் மிகப்பெரிய துணையாகவும் பக்க பலமாகவும் மிகப்பெரிய தைரியமாகவும் கூட இருக்குமேன் செல்வமே.
இந்த உலகத்துல ஆசைப்பட்டு வாழ்கிறவங்களை விட விதியேன்னு வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு வாழ்ந்து நொந்து போகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும் மனிதர்கள் இருக்கும் இடத்துல நீ எல்லாருக்கும் ஆறுதலாக அன்போடு அரவணைச்சு பேசக்கூடிய பிள்ளையாக இருக்கும்போது அது அவர்களுக்கு மிகப்பெரிய மனமாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்குன்றதை புரிஞ்சுக்கோ. தொடர்ந்து எதிர்மறை எண்ணங்களையே வளர்த்துக்காம நேர்மறையான நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வளர்த்துக்கும் போது உன் முன்னேற்றத்துக்கு தடைக்கல்லாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி வழிவிட ஆரம்பிச்சிரும். நீ எந்த அளவுக்கு மனசுல நேர்மறையான நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கு புது புது வாய்ப்புகள் வந்து சேரும். தடைகளை எல்லாம் தகர்த்து நீ வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்கு இந்த சாயப்பா உனக்கு உறுதுணையாக இருப்பேன். எப்போதுமே வாழ்க்கையில நல்லது நடக்கும்போது, சந்தோஷம் வரும்போது அதை பற்றி எதுவுமே யோசிக்காதே. சந்தோஷம் போகுது, கவலை வருது, பிரச்சனை வருதுன்னா மட்டும் அந்த சந்தோஷத்தை தக்க வைத்து கொள்வதற்கான விஷயங்களை யோசனை செய். சும்மாவே ஒரு விஷயம் நல்லா இருக்கும்போது ஐயோ இது நல்லா இருக்கே, அடுத்து ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நீ ஒருபோதும் யோசிக்க வேண்டாமேன் செல்வமே. நல்லது நடக்கும்போது அதை சந்தோஷமா அனுபவிக்கிறத விட்டுட்டு அடுத்து கெட்டது நடக்குமோன்னு பயப்படாதே. எப்போது நல்லது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயாராக இரு. உன் மனசு சுத்தமாக இல்லாட்டி எவ்வளவுதான் கையில காசு பணம் இருந்தாலும், இளமையும் வலிமையும் இருந்தாலும், அழகே இருந்தாலும் அது பயன்படாம போய்விடும். எந்த மனுஷனுக்கு மன தூய்மை இருக்கோ அவன்தான் நிம்மதியா வலிமையா வாழ்க்கையை அழகாக வாழ முடியும். வாழ்க்கை ஒரு வட்டமா கட்டமா செவ்வகமான்றது யாருக்கும் தெரியாது. ஆனா வாழ்க்கைனா கஷ்டம் இருக்கும்னு மட்டும் எல்லாருக்கும் தெரிகிறதல்லவா? என்ன கஷ்டம் வந்தாலும் அதை சமாளித்து உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை ஏற்று வாழ ஆரம்பிச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் போயிடும். இந்த உலகத்து மனிதர்கள் உன்னை பற்றி இல்லாத பொல்லாத வதந்திகளை பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் அதை நீ காதில் வாங்கிக்க வேண்டாம். ஏன்னா உன்னை கணிக்கும் உரிமை இங்கு யாருக்கும் இல்லை. உன்னை பற்றின உண்மையை பேசுகிறத விட உன்னை பற்றிய வதந்திகளை பேசும் மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் நீ வலியையும் வேதனையும் அனுபவிக்காம அதை அழகாக கடந்து வர தயாராகு. எப்போதாவது வாழ்க்கையை நினச்சி உனக்கு வெறுப்பும் சலிப்பும் உருவாகும் போது, என்னடா வாழ்க்கை இது, எப்படி வாழப்போகிறோம் நம்பிக்கை குறையும் போதெல்லாம் நீ வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பாரு. இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில நீ கடந்து வந்த பாதையில என்ன மலர்களையா தூவி வச்சிருந்தாங்க? கல்லையும் முள்ளையும் கஷ்டங்களையும் தாண்டி தானே வந்த. இந்த முறையும் இப்போதும் இந்த வயசுலையும் எல்லாத்தையும் கடந்து கண்டிப்பா உன்னால நிம்மதியா வாழ முடியும். இந்த சாயப்பா உன்னை நல்லபடியா வாழ வச்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ.